வந்து ரொம்ப முக்கியம். ஏன்னா நெல் பயிரிடுதலுக்கு வந்து மிக முக்கியமானது வந்து விதை தான் தேவை. விதை சரியில்லாட்டினா நமக்கு விவசாயமே சரியில்லாமல் போயிடும். அதனால் வந்து நெல் விதையை வந்து சிறந்ததாக தேர்ந்தெடுக்க வேண்டியது வந்து நமக்கு முக்கியம். ஏன்னு வச்சிங்கன்னா இப்போ வந்து நெல் இப்போ கொஞ்ச நாளில் திறந்து விட்ருவாங்க டேமு. அப்போ எல்லாருமே வந்து நெல் விதை வாங்குறதுக்கு வேகமாக போவீங்க. நெல் விதை தட்டுப்பாடு வந்து இருக்கக்கூடிய செயற்கையான தட்டுப்பாடை கூட ஏற்படுத்துவாங்க. ஏன்னா இப்போ யார்கிட்டையுமே விவசாயிகிட்ட வந்து விதை நெல் இல்லை, எல்லாருமே கடையில் தான் போய் வாங்குகிறோம். அதனால் வந்து வியாபாரிகள் வந்து இந்த சமயத்தில் வந்து அதிக அளவிலான விதை ஏற்றத்தை கூட ஏற்படுத்துறதுக்கு வழி இருக்குது. அதனால வந்து ஏதாவது ஒரு விலையை வாங்கி போட்டு நமக்கு தேவையில்லாமல் மன உளைச்சல் வரும். ஏன்னா நம்ம பகுதியில் வந்து எந்த விதை போகும், என்ன நமக்கு சரியாக வரும் என்பது விவசாயிகளை நமக்கு தான் தேவை. அதே மாதிரி வந்து நம்ம ஏரியாவில் வந்து ஒருத்தவங்க ஒரு விதை ஒரு ரகம் போட்டாங்கன்னா, அதாவது குறுவை, சம்பா, தாளடி இருக்கு இல்லையா, குறுவை, சம்பா, தாளடி, இந்த மூணு பருவத்தில் வந்து இதில் வந்து குறுகிய காலப்பயிர்களையும், இது வந்து நடுத்தரம், இது நீண்ட கால பயிர், இந்த மாதிரி போடுவோம். அப்போ வந்து நம்ம வந்து எந்த நெல்லில் வந்து எந்த டேட்டு எவ்வளோ நாள் அறுவடை இருக்குது அப்படின்றத நம்ம முக்கியமாக தெரிஞ்சுக்கணும். ஏன்னு வச்சுக்கோங்களேன், சில விவசாயிகள் வந்து நம்ம பக்கத்தில் உள்ளவங்க வந்து குறுகிய கால பயிர்களை போட்டுட்டாங்கன்னா நமக்கு வேறு ரகம் போட்டிங்கன்னா நமக்கு நோய் தாக்குதல் சரி, அப்புறம் பூச்சி தாக்குதல் வந்து நமக்கு அதிகமாக இருக்கும். அறுவடை வந்து அவங்களுக்கு சீக்கிரமாயிரும், சில சமயம் நமக்கு லேட்டாயிரும், கலப்பு வரும். கலப்பு வர்றதுனால என்ன ஆகுனா வந்து ஒன்று மே ஒரு செடி வந்து நம்ம மேலே ஹைட்டாக இருக்கும் ஹைட்டாக இருக்கும் இன்னொன்று வந்து குட்டியாக இருக்கும். இதனால் வந்து நம்ம வந்து சரியாக பராமரிக்க முடியாமல் போய் மன உளைச்சல் ஏற்படும். இன்னொன்று வந்து நம்ம போகிறதுக்கு முன்னாடி எந்த ரகம் அப்படின்றத வந்து நம்ம தேர்ந்தெடுத்து நம்ம இங்கேருந்து போகணும். பிபிடி போடுறதா, என்எல்ஆர் போடுறதா, அல்லது பொன்மணி, வேறு என்ன ரகம் போடுறது வேறு என்ன ரகம் போடுறது நம்ம முதலையே வந்து தேர்ந்தெடுத்து அங்கே போயிருக்கணும். நம்ம கடையில் போயிட்டு கடைக்காரங்கிட்ட போயிட்டு என்ன போடலாம் என்ன அப்படின்றத கேட்குறத விட நம்ம நிலத்துக்கு நமக்கு இதுதான் வேணும் அப்படின்றத நம்ம முடிவு பண்ணி அங்கே போயிட்டு நமக்கு தேவையானதை கேட்குறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்னொன்று வந்து நீங்கள் நெல்லை வாங்கும்போது அதை நல்லா தூசி ஈசி இருக்குதா அப்படின்றத நல்லா தட்டி பார்த்து வாங்கணும். கையில் எடுத்து பார்த்து நெல் தரமானதாக இருக்கா, கலப்பு கலந்துருக்கா, கருப்பு நெல் அதில் இருக்கா, பதர் இருக்கா, இது எல்லாமே நம்ம வந்து செக் பண்ணி வாங்கணும். தூசி ஈசி இல்லாட்டினா அதெல்லாம் எடுத்து வாங்கணும். ஏன்னா வந்து நெல் வந்து விதை வந்து மிக முக்கியமானது. இன்னொன்று வந்து விதை வாங்கும்போது அந்த ஏரியாவில் வந்து நல்ல தரமான கடைகா, அந்த கடையில் வந்து நல்ல கம்பெனி நல்ல பொருள் விற்கிறாங்களா அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம போய் வாங்க வேண்டியது மிக முக்கியமானது. இன்னொன்று வந்து அட்டை, ரெண்டு வகையான அட்டை இருக்கும். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை கலர் அட்டை, இன்னொன்று பச்சை கலர் அட்டை. அதை பார்த்தீங்கன்னா ஃபவுண்டேஷன் சீடு ஒன்று இருக்கும், ஃபவுண்டேஷன் சீடு, இன்னொன்று வந்து சர்டிஃபைடு சீடு.
இது வந்து இந்த ரகம் வந்து அந்த அட்டை இருக்கா, அந்த மூட்டையில் வந்து அட்டை இருக்கா அப்படின்றத நம்ம வந்து அந்த அட்டையை செக் பண்ணி பார்க்கணும். அந்த அட்டையில் டேட்டு போட்டிருக்காங்க. இன்னொன்று வந்து ஜெர்மினேஷன் பெர்சன்டேஜ், அதாவது முளைப்பு திறன், முளைப்பு திறன் வந்து எவ்வளவு இருக்குன்னு சொல்லிட்டு அந்த அட்டையிலேயே எழுதியிருக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா முளைப்பு திறனோட பார்த்தீங்கன்னா எக்ஸ்பைரி டேட்டு, எப்போ முடியுது, எப்போ உருவாக்குனாங்க, எல்லாமே வந்து அந்த அட்டையில் இருக்கும். அதெல்லாம் வந்து நம்ம பார்த்துக்கிறணும், பார்த்துட்டு தான் வாங்கணும். இன்னொன்று வந்து விதை நெல் வாங்கும்போது வந்து நம்ம வந்து பில்லு வந்து கட்டாயமாக வாங்கணும். ஏன்னா வந்து விதை நெல்லுக்குன்னு சொல்லிட்டு தனியாக பில்லு இருக்கும். பூச்சி மருந்து பூச்சி மருந்துக்குன்னு ஒரு பில்லு இருக்குது, விதைக்குன்னு ஒரு பில்லு இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா அந்த இதில் என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அது என்ன ரகம் உபயோகப்படுத்துகிறோம், அப்புறம் லாட் நம்பர், லாட் சைஸ் எவ்வளவு, மற்ற விதையை பற்றி எல்லா டீட்டெயிலுமே வந்து அந்த பில்லில் கொடுத்துருப்பாங்க. அந்த பில்லை வாங்கி நம்ம வந்து பத்திரமா வச்சுருக்க வேண்டியது நம்மளோட கடமை. அறுவடை வரைக்கும் வந்து நம்ம அறுவடை வரைக்கும் வந்து அந்த பில்லை வந்து பத்திரமா வச்சுருக்கணும். ஏன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு முளைப்பு திறனில் ஏதாவது பிரச்சனை வந்துச்சோ அல்லது ரகம் வந்து கலப்பு ரகமாக இருந்து நமக்கு குட்டை நெட்டையாக வந்து அந்த பிரச்சனை வந்துச்சோ அல்லது நம்ம வாங்கின ரகத்துக்கும் வர்ற ரகத்துக்கும் வேறு வித்தியாசம் இருந்தது அப்படின்லாம் நமக்கு தெரிஞ்சிச்சுன்னா உடனடியாக அந்த பில்லை வச்சு நம்ம கடைக்காரரை அணுகி அதை வந்து சரி செய்து கொள்ளலாம். அதனால் வந்து பில்லை வந்து பத்திரமா வச்சுருக்க வேண்டியது மிக முக்கியமானது. இன்னொன்று வந்து முப்பது கிலோ மூட்டையாக இருக்கிறனால வந்து விதை நேர்த்தி செய்யாமல் தான் வரும். அப்போ வந்து நம்ம விதை நேர்த்தி செஞ்சுக்கிறது மிக முக்கியமானது. எல்லா விதைகளையும் ஏன்னா வந்து முதல்ல விதை போட்ட மூலியமாக பார்த்திங்கன்னா மண்ணில் மூலியமாக விதை மூலியமாகவும் விதை மூலம் பரவும் நோய்கள், விதை மூலம் பரவும் நோய்கள், இன்னொன்று வந்து மண்ணிலிருந்து பரவும் நோய்கள். இந்த ரெண்டு நோய்களையும் வந்து நம்ம விதை நேர்த்தி செய்வதன் மூலமாக தடுத்துடலாம். இப்போ எப்படி விதை நேர்த்தி செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இயற்கை முறையில் உயிர் உயிரியல் முறையில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சஞ்சீவினி சஞ்சீவினி அப்படின்னு இருக்குது. அது வந்து ட்ரைகோடர்மா விரிடி சஞ்சீவினி, கூட வந்து பசல் ரக்சக், இது வந்து சூடோமோனாஸ். இதை வந்து அஞ்சு கிராம் வரைக்கும் எடுத்துக்கலாம். கிலோவுக்கு வந்து அஞ்சு கிராம், ரெண்டரைலேருந்து அஞ்சு கிராம் ஒரு கிலோவுக்கு எடுத்து மொதல் நாளை வந்து இருபத்தி நாலு மணி நேரம் வந்து விதையை வந்து ஊற வைக்க வேண்டியது மிக முக்கியம். ஊற வச்சுட்டு அந்த சாக்கில் வந்து இதை வந்து ரெண்டரை அஞ்சு கிராம் ரெண்டரைலேருந்து அஞ்சு கிராம் அளவுக்கு கலந்து நல்லா பெரட்டிட்டு அதுக்கப்புறம் விதைக்கணும். விதைச்சோம்னா நமக்கு வந்து விதை மூலமாக பரவக்கூடிய நோய்களையும் மண்ணிலிருந்து பரவக்கூடிய நோய்களையும் கட்டுப்படுத்தலாம். அல்லது கெமிக்கல் மூலியமாக போகிறோம் அப்படின்னா கார்பன்டசிம் கார்பன்டசிம் மேங்கோசெப் இந்த ரெண்டு காம்பினேஷனில் உள்ளதை வந்து ரெண்டரை கிராம் ஒரு கிலோவுக்கு விதை நேர்த்தி செய்யலாம். கார்பன்டிசின்றது ஊடுருவி பாயக்கூடியது, மேங்கோசெப்புங்கிறது தொடு நஞ்சு. ஸோ இது வந்து விதைக்கு மேலே இருந்து நம்ம விதையை தாக்குறதை ப்ரொடெக்ட் பண்ணும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா விதைக்கு உள்ளேயும் போய் நம்ம விதை மூலமாக பரவும் நோய்களிலிருந்தும் பாதுகாக்கும். அதனால் வந்து உயிரியல் முறைக்கு வந்து நம்ம சஞ்சீவினி அப்படின்ற மருந்தையும் சஞ்சீவினி பசல் ரசக் அப்படின்ற மருந்தையும் பயன்படுத்தலாம். பொதுவாக வந்து உயிரியல் முறையில் போகிறது மிக சிறந்தது. நமக்கு வேறு வழி இல்லை, கிடைக்கல அப்படின்னா வந்து நம்ம கெமிக்கலுக்கு போகலாம். அதனால் அன்பான விவசாய பெருமக்களே, இந்த விதை நெல் வாங்கும்போது மிக முக்கியமாக நம்ம சொன்ன நடைமுறைகளெல்லாம் கடைபிடித்து சிறந்த விதை நெல்லை வாங்கி ஆரோக்கியமான பயிரை வளர்த்து அதிக மகசூல் பெறணும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.